சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள், சிறுவர் இல்லங்கள் அனைத்துக்குமாக வேண்டி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் பாரிய பணத்தை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஐநூறு மில்லியன் ரூபாய் இந்த சிறுவர்கள் இல்லங்களில் இந்த பராமரிப்பு நிலையங்களில் இருக்கின்ற வளங்களை அபிவிருத்தி செய்வதற்கும், அது அடுத்தது தான் மனித வளம், அதாவது கவுன்சிலிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுடைய மனநிலையை சுகப்படுத்துவதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளுக்காக இம்முறை ஒதுக்கி பண ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கு. இளம் வயதிலேயே தன்னுடைய கணவனை இழந்துட்டு தனித்தலைமைத்துவ குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்களுடைய அபிவிருத்திக்காக, அவர்களுக்கு தொழில் வாய்ப்பினை பெற்றுக்கொள்வதற்காக, அவர்களை தொழில் ரீதியாக பலப்படுத்துவதற்காகவும் இம்முறை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் தன்னுடைய கரிசனையை செலுத்தியிருக்கு. இடைவிலகலுக்கு பிறகு சிறு வயதிலே திருமணம் செய்து கொண்ட மாணவர்கள், அது பட்டாமல் அது மட்டுமல்லாமல் அவர்கள் இந்த விவாகரத்துக்கு பிறகு கூட சிறு வயதிலே விவாகரத்தை செய்து கொண்டு அவர்கள் தனிமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் முதியோர் கல்வியை வலுப்படுத்தி அந்த மாணவர்களுக்கு மீள கல்வியில் உட்பிரவேசிக்கும் வாய்ப்புகளை பற்றியும் நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
வவுனியா கோவில்குளம் அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தை தரிசித்த பின் அகிலாண்டேஸ்வரி சிறுவர் இல்லத்தை பார்வையிட்ட அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார்.